ஹை கைஸ், இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்குமான நாளைக்கு ரெண்டாவது T20 match நடக்க போகுது. நேற்று தினம் முதல் T20 மேட்ச்ல இந்தியா தென்னாப்பிரிக்காவை அபாரமா ஜெயிச்சாங்க. 101 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சது தென்னாப்பிரிக்காவால் தாங்கிக்க முடியல. அதனால ரெண்டாவது T20 மேட்ச்ல கண்டிப்பா நாம இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு கடுமையா பயிற்சிகள் எடுத்து வராங்க. சவுத் ஆப்பிரிக்கா தோத்ததுக்கு முக்கியமான காரணமே இந்தியாவுடைய பவுலிங் தான் சொல்லப்படுது. இந்தியாவுடைய பவுலர்கள் வேற லெவலில் பவுலிங் போடுறாங்க. அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணணும் அப்படின்னா நாம அவங்களுடைய பவுலிங்கை ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். குறிப்பா அர்ஷ்தீப் சிங், பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அக்ஷர் பட்டேல் இப்படி இந்த 4 பேர் தான் அவங்களுக்கு பயங்கர தூணா இருக்காங்க. இந்த 4 பேர் மாதிரி இருக்கக்கூடிய பவுலிங் போடக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு சில பவுலர்களை மாதிரியா வச்சுக்கிட்டு அவங்களுடைய பவுலிங்ல எப்படி நாம அடிக்க முடியும், அவங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியா நாம அவங்கள அடிச்சு வீழ்த்திடலாம் அப்படின்னு தென்னாப்பிரிக்கா கோச் முடிவு பண்ணியிருக்காரு. அவருடைய கோச் முடிவு பண்ணது மட்டும் இல்லாம சாமர்த்தியமா இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அது மாதிரி இருக்கக்கூடிய வீரர்களை கொண்டு வந்து மைதானத்துல அந்த வீரர்களை வச்சுக்கிட்டு இப்போ பயிற்சிகளும் அளிச்சிருக்காங்க. அந்த பயிற்சியை இன்னைக்கு காலையிலிருந்து அழிச்சு ஈவினிங் வரைக்கும் பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பயங்கரமா பயிற்சி எடுத்திருக்காங்க. சொல்ல போனா தென்னாப்பிரிக்கால இப்போதைக்கு வெயிட்டா இருக்கிறது டீகாக்கு, மார்க்ரம், ஸ்டப்ஸு, டெவால் பிரீஸு, அப்புறம் டேவிட் மில்லரு. ஸோ இந்த 5 பேரையும் நல்லா தயார் பண்ணாலே போதும், கண்டிப்பா இந்த 5 பேரும் இந்தியாவுக்கு தண்ணி காட்டிடுவாங்க. அதனால இந்த 5 பேருக்கும் இந்த 4 பவுலர்கள் மாதிரி பால் படக்கூடிய ஸ்டைல்ல பால் போட்டு தீவிரமா பயிற்சி எடுத்து முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த 5 பேரும் இப்போ பயங்கரமா ரெடி ஆயிட்டாங்களாம். அதனால இந்த 5 பேரும் இனி கண்டிப்பா இந்தியாவை வீழ்த்திடுவாங்க அப்படின்னு கணக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட பயிற்சி ஆட்டம் விளையாடலாம் அப்படின்னு தென்னாப்பிரிக்கா வீரர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்காக தென்னாப்பிரிக்கா கோச் என்ன பண்ணியிருக்காரு, இந்திய அணியில பேசியிருக்காரு. இது மாதிரி நாளைக்கு நடக்கப்பட்ட T20 மேட்சுக்கு முன்னாடி நாம ஒரு பயிற்சி ஆட்டத்தை விளையாண்டு பார்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுல பேசியிருக்காங்க. ஆனா அதற்கு இந்திய அணியும் முதல்ல சம்மதம் தெரிவிச்சிருக்கு. ஏன்னா அவனுங்க என்ன பண்ணிட போறானுங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில 2 அணிகளுக்கும் இப்போ சின்னதா ஒரு வார்ம் அப் மேட்ச் நடத்தணும்னு முடிவு பண்ணி வார்ம் அப் மேட்ச் நடத்திருக்காங்க. அப்படி வார்ம் அப் மேட்ச் நடத்துனதுல டாஸை இந்தியா வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்தியா டாஸை வின் பண்ணாலுமே எடுத்த உடனே அவங்க பவுலிங்கை சூஸ் பண்ணி பேட்டிங்கை தென்னாப்பிரிக்கா கொடுத்துருக்காங்க. தென்னாப்பிரிக்கா வீரர்கள் எடுத்த உடனே டீகாக், மார்க்ரம் 2 பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் மேட்ச்ல டீகாக் அடிக்க முடியல, ஆனா இந்த மேட்ச்ல கரெக்டா ஒரு 14 ரன் அடிச்சிருக்காரு. அந்த நேரத்துல நம்ம அர்ஷ்தீப் சிங் ஓவர்ல திரும்பவும் விக்கெட் ஆயிருக்காரு டீகாக். அதன் பிறகு மார்க்ரம், ஸ்டப்ஸ் இவங்க 2 பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல மார்க்ரம் வெறும் 7 ரன்க்குலாம் அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஸ்டப்ஸும் டெவால் பிரீஸும் சேர்ந்து நம்ம இந்தியாவுக்கு தண்ணி கட்டியிருக்காங்க. சொல்ல போனா ஸ்டப்ஸ் ஒரு பக்கம் 57 ரன்னு, டெவால் பிரீஸ் 83 ரன்னு சொல்லி 2 பேரும் அதுக்கப்புறம் ஆட்டத்தை வேற லெவலில் கொண்டு போயிருக்காங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்தியாவோட பவுலிங்கை ஒட்டு மொத்தமா அடிச்சு 20 ஓவருக்குலாம் 193 ரன் அப்படிங்கிற பயங்கரமான ஸ்கோரை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியா 194 அடிச்சா மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு கடுமையான ஒரு இலக்கோட இந்தியா களமிறங்குனுச்சு. ஸோ இந்தியா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இந்திய அணி கோச்சுக்கு பெரிய ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. தென்னாப்பிரிக்கா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த மேட்ச்லயும் இறங்கியிருக்காங்க. அப்படி இறங்குனதுல நம்ம அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேரும் எடுத்தோடனே விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த ரெண்டு பேருமே எடுத்தோடனே அடிக்க ஆரம்பிச்சாலும் அபிஷேக் சர்மா 23 ரன்ல அவுட்டு, சுப்மன் கில் 31 ரனுக்குலாம் அவுட் ஆயிட்டாரு. அடுத்தது சூர்யா, திலக்னு அப்புறம் பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சாங்க. சூர்யா இந்த மேட்ச்ல டக் அவுட் தான் ஆனாரு. ஆனா திலக் வர்மா எப்படியோ அடிச்சு ஒரு 22 ரன்கள் அடிச்சாரு, அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதன் பிறகு வந்து நம்ம அக்ஷர் பட்டேல், Hardik பாண்டியா. ஸோ அக்ஷர் பட்டேல் எப்போதும் போல நிதானமா அடிச்சாரு. போர் அடிக்கும் போது அவரு ரன் அவுட்ல கிட்டத்தட்ட ஒரு 12 ரனுக்குலாம் அவர் அவுட் ஆக, திரும்பவும் Hardik பாண்டியா, சிவம் துபே. சிவம் துபே வந்த 3 பால்ல 2 ரனுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஸோ Hardik பாண்டியா, ஜித்தேஷ் சர்மா இவங்க பார்ட்னர்ஷிப் போடும்போது கரெக்டா 11 ஓவர் ஆரம்பிச்சது. அந்த 11 ஓவருக்கு இந்திய அணி வெறும் 81 தான் அடிச்சிருந்தாங்க. மீதி இருக்கிற 9 ஓவர்கள்ல அவங்க 110 ரன் அடிக்க வேண்டிய கடுமையான இலக்குல நம்ம Hardik பாண்டியா நின்னாரு. எப்படி முதல் T20 மேட்ச்ல Hardik பாண்டியா பயங்கரமா பிளே பண்ணாரோ அதே மாதிரி இங்கேயும் பிளே பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல அவரு அடிக்க ஆரம்பிச்சாரு. Hardik பாண்டியா அடிக்க ஆரம்பிச்சப்போ நம்ம லுங்கி நிகிடி, ஜென்சன், சிப்மாலா, அப்புறம் மகாராஜான்னு சொல்லி எல்லார் ஓவரையுமே பாண்டியா அடிச்சு துவம்சம் பண்ணாரு. ஆனா இவரு பக்கம் அடிக்க அடிக்க இருக்கிற ஒரு ஒரு விக்கெட்டும் அப்படி அப்படியே விழ கடைசியா இந்தியா 9 விக்கெட்ல வந்து நிக்குது. ஸோ லாஸ்ட் 2 ஓவர் வெறும் 11 பாலுக்கு நம்ம இந்தியா அடிக்க வேண்டிய ரன் அப்படிங்கிறது 40 ரன்கள். ஆனா பாண்டியா விட்டு கொடுக்காம அடிச்சு லாஸ்ட் ஓவர்ல வெறும் 25 ரன் அப்படிங்கிற நல்ல ஸ்கோரை வச்சாரு. ஆனா அந்த ஒரு ஓவர் 25 ரன் அப்படிங்கிறது குறைஞ்சி கடைசியில 2 பாலுக்கு 11 ரன் அப்படின்னு வந்து, ஸோ ரெண்டாவது பால்ல முதல் பாலு 4க்கு அடிக்கலாம் ட்ரை பண்ணாரு. ஆனா அந்த பால் எதர்ச்சியமா 6ம் போய் விழுந்துச்சு. அடுத்த ஒரு பாலுக்கு 6 ரன் அப்படிங்கிற ஸ்கோர்ல இந்தியாவை மானத்தை காப்பாத்தோரா பாண்டியான்னு எதிர்பார்த்து காத்திருக்கும் போது கடைசி பாலும் 6 அடிச்சு இந்தியாவை மானத்தை நம்ம Hardik பாண்டியா தென்னாப்பிரிக்கா மண்ணில் இந்தியா என்னைக்குமே இனிமே T20ல தோக்காது அப்படிங்கிற புது சரித்திரத்தை பாண்டியா படைச்சிருக்காரு. இதனால ரசிகர் மத்தியில தென்னாப்பிரிக்கா வீரர்கள் வார்ம் மேட்ச்ல கூட இந்தியாவை தோக்கடிக்க முடியல உங்களால அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்பட்டு வெளியேறியிருக்காங்க.